ஆ இப்ப போடு, ஆ இப்ப போடு, போடு போடு, விடாத விடாத, போடு போடு, விடுறா. ஏய் ஆடுற மாதிரி விடுறா, ஆடுறா, ஆடு விடுறா, நல்லா விடு.
ரொம்ப கலாய்க்கிறாரு. என்னென்ன பண்ணுறான் பாரு.
ஏய் டேய்
அண்ணா வெத்தாளக்கார அண்ணா, என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு குஞ்சான குஞ்ச கூட காணவே அண்ணாண்டை.
பாப்பா ஏய் ஏய் பிள்ளை குஞ்சு கேக்குது பாரு.
ஆடா சண்டாளா,
அங்க பாரு, அங்க ஒரு குழலுக்கார உட்காந்துரு.
இந்த ஆட்டம் பாரு, நல்லா பெருந்தலை குஞ்சுகளாகுது.
ஆ சரி,
ஆமா,
இன்னாத சிறுந்தலை குஞ்சுகள் ஒண்ணு கூட இல்ல, எல்லாமே பெருந்தலை குஞ்சுகளாகுது.
ஆ
அறுத்து போட்டா ஒரு தான் அந்த டெம்போ வடிவலன்னா டெம்போவே நம்பு.
அதுக்கு
கண்டார வழி முட்டை குஞ்சு இல்லைங்கிறானா?
Yes definitely S.
O definitely Definitely.
அண்ணா பேசுறதுக்கு ஒரு ஆளு காணவே இல்லை.
பாப்பா அப்படியே நந்தவனத்தை சுத்தி வந்து பாரு, அழகான ஆளு.
அப்படியா அண்ணா, உங்களை நம்பி தான் போறேன்.
என்ன நம்பி நீ போ, முன்னுக்கு வந்துருவ.
சரி, அப்படியா?
எப்படி இப்படியா இல்ல?
ஆமா, அப்படி இல்லைடா,
சரி சரி.
சரி, அப்படியா போய் பார்க்கட்டுமா?
இல்ல நல்லா போய் போய் சாமி போ சாமி.
ஏய் ஏய்
ஐயோ, ஏய்
போடா, விட்றா, வா, செத்து போயிடாத செத்து போயிடாத விடு.
ஏய், எங்கடா வந்து யாரா? உங்க எல்லாம் உங்க அம்மா எல்லாம் உங்க அக்கா தங்கச்சி யாரும் இல்ல?
ஏய் என்ன அடிக்கிற?
சுத்திட்டு பெரியம்மா யாரும் இல்லையா? இங்க வந்து எதுக்கு
ஏ மத்தான டேய், வேற வாயும் கூதி ஒட்டுக்க அடிக்கிறா.
ஏண்டா ஏண்டா
ஏய்
ஏய் பிள்ளை சாதாரண பார்த்த பிள்ளைன்னு நினைச்சுக்காதேடா.
ஏய் சும்மாதான் இருக்கிற, சும்மாதான் இருக்கிற, ஊக்கின்னு குடுறா.
ஏடா ஊக்கி என்ன புடிச்சு விட்டான்னு ஊக்கிக்கிறான் ஊதி. ஏய் நிறுத்து, மத்த அடிச்சுனா அவ்வளவுதாம்மா. ஊசி போடல என்ன மயிரி கூத்துக்கு வந்த நீ? ஆ, ஊசி ஒரு டஜன் வாங்கி போட்டு வர மாட்டா.
நாளைக்கு ஆறு ஊக்கி மொத ஆறுக்குன்னு கேட்டியா?
ஆ, நீ வராத ஒன்று ஆறரை இன்னைக்கு கூத்துக்கு ஒன்று ஆறரை வர சொன்னவனா?
மூணு என்ன மூணு பண்ணாரு.
ஆ ஆ மூன்றரை மணிக்கே போன் பண்றான் வேற.
மூன்றரை மணிக்கே போன் பண்றான்.
ஏடா அண்ணா, என்கிட்ட அப்படி இப்படின்னு பேசுறீங்கன்னா வச்சுக்கோ, புண்டை வேணான்னு கேட்டு போடுவேன்.
ஆ பாப்பா, ஆ நானு கண்டார ஓடினு கேட்டு போடுவாமா. இந்த நாய் வேற முன்னிலிருந்து டவுலிங்கிட்டே சோறு போடுவாங்களா, ஒரு நச்சு நக்கி போட்டு போலாம்னு.
ஏய், அவங்க ரெண்டு செட்டு கட்டிருக்கிறாங்க.
நீ தான் பண்ணிட்டு இருந்தியா?
ஆ
அவங்க இப்ப ரெண்டு செட்டு கட்டிருக்கிறாங்க.
ரெண்டு செட்டு,
இந்தாண்டு பதினஞ்சு பேர் போயிருக்கிறாங்க, இந்தாண்டு பதினஞ்சு பேர் போயிருக்கிறாங்க.
வீடியோ தான். இது எப்போ போட்டு வருவீங்க?
அட ரெண்டு செட்டு.
ஆமா,
ஆமா
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
அதுல மீறி ரெண்டு ஆள் இந்த ஆளு.
ஒரு ஒரு நாடகம் இருக்குது, இன்னொரு நாடகம் முடிச்சு
அவன் அங்கேயே சொல்லுவான்.
ஆஹா, சரி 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 சரி.
அண்ணா, இருந்தாலும் பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
ஆ போனால் போகட்டும்.
தேவலோகத்தில் கூடினான் இந்த பூலோகத்தில் கூடியபடியால் இந்த ராஜசபையில் வந்திருக்கக்கூடிய சிறியோர் பெரியோர் பள்ளி மாணவ மாணவியர் அனைவருக்கும் இந்த சிறுமியின் முத்தான ஒரு கண் வணக்கம்.
தேவர் சபை அழைதிரு ராஜா புண்ணியமான சபைமா. ஆ ஆமா சரி.
பிள்ளை பார்த்து ஒரு பாட்டு பாடுறான்.
பாடல்
பாட்டா பாடுவ?
பாடுறான் பிள்ளை பாடுறான் பாடுறான் நல்ல பாட்டா பாடலாம்.
சூப்பரா இருக்கு.
அட பிள்ளை பார்த்து.
அண்ணா, உனக்கு பாட்டில் விட தெரியுமா?
ஆ இல்லையா, இப்படிதான் சின்ன வயசுல ஆசையாகுதுன்னு பாட்டுல விட்டு அதை எங்கேயும் உடஞ்ச பாட்டில் ஆடுது.
ஆ ஆ ஏ அது இல்லடி, காதல பண்றடி.
கிழிச்சுட்டு ஏழு தையல் போட்டு விட்டாங்க. ஆ என்ன தோல் மேல ஏறி உக்காந்துக்கிட்டா காதுல பண்ண சொன்னீங்க.
எதுக்குடி? அண்ணா அப்படி இல்ல, பாடல் ஒரு ரசிப்பு தன்மை.
ஆ அடா நான் நல்லா வச்சுக்குவனே.
ஏ உன்னை நசுக்க சொல்லல அண்ணா,
ஆ
அதுல நீ தேர்ச்சி பெற்ற ஆளாச்சு.
பாடல் சாங்.
என்னடா ஆ முன்ன நாலு கிலோ இருந்தது, இப்போ பதினஞ்சு கிலோ தேறிக்குதுன்னா என்ன
நசுக்கிறதுல நீ தேர்ச்சி பெற்ற ஆளு.
ஐயோ சண்டாளா.
பண்ண? என்னென்ன?
அண்ணா அண்ணா திரைப்படத்துல வரக்கூடிய சாங்.
ஆ அட சினிமா சாங்.
ஆமா சினிமா சாங் இங்கிலீஷ்.
அட ஓ இங்கிலீஷு அப்படியா?
ஆமா ஆ அதே தான்.
உனக்கு சாங் தானே வேணும்? டேய் மத்தலாம் ஏன்டா மூக்க முடிச்சா?
ஆ ஆ இல்லடா இரும்புல வருதுடா.
அட இரும்புல வருதா? பாட்டு பாட்டம்மா
ஆ பாடுண்ணா.
ஈட்டிக்கிறேன்.
ஆ தீட்டுண்ணா. ஆ கத்தி எடுத்துட்டா
எதுக்கு
ஆமா உசு தீட்டு.
எதுக்கு இது விட்டுட்டு சாவுங்கிற சொல்றியா? இல்லை
இதான தொண்டை தீட்டுருந்தேன்.
அப்படி இல்லை, குரலங்களை உள்ளே தீட்டிக்கிறேன்.
ஆ அப்ப இது வேண்டாமா?
ஆ இது வேண்டாம் இது வேண்டாம். பாடி போடுறேன்
ஆ பாடுண்ணா. ஏ என்னடி இது?
பாடி போடுறேன்.
பாடு சீக்கிரம்.
பாடணுமா?
ஏ பாடு, நீ நேராய் போச்சு.
அட பாடல்.
ஆமா
அடங்கோ மாவை பார்த்தாலும் பையன், அடங்கோ குமான பார்த்தாலும் பையன், அடங்கோ நன்ன பார்த்தாலும் பையன், எனக்கு எப்ப கிடைக்கும் இந்த பழம்?
சரி. எது எது
அட தெரு தெருவா அலைகிறண்டி, அட செருப்பாக தேய்கிறண்டி, அட வெறுப்பாக நீயும் பார்த்தா நெஞ்சாந்தாகுமா?
எதுக்கு? அப்படியா?
அட கோயிலுக்கு வர சொன்னையே வந்தனே, குங்குமத்தை தர சொன்னையே தந்தனே, புரட்சின்னு நான் நினைச்சேன் என்ன பூச்சாரி ஆக்கி புட்டியே.
சரி. ஆ சரி சரி.
ஆஹா
போனனே சிலுக்கு சிலுக்கு போட சொன்னையே போட்டனே அஜித்னு நான் நினைச்சேன்.
ஆ
எனக்கு அல்வாவை கொடுத்துட்டியே.
ஆஹா
புல்லட்டுல வர சொன்னையே வந்தனே, புல்லட்டுல வர சொன்னையே வந்தனே, நான் கைய விட்டு வாங்க சொன்னேன்.
சரி. ஏய்
அந்த சாட்டை எடுத்து அவனை கொல்லுமா? அவனை கொல்லு, கண்டவன் கொல்லு. இன்னைக்கு அவனை விடாத விடாத. எனக்காக மூணு அடி அடிக்கிற,
அவன் இறங்கி வந்து சலுப்பு மயிறு போட்டுட்டு பாரு. மூணா
மூணு அடி அடி அவனை. ஆமா,
ஏய்
பாவம்.
ஆலாமரத்தமா இந்த அணிகேரியா சாவ போகுது. முன்ன என்ன முன்ன ஏ பாப்பா வர டேய் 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 இருடா இருடா டேய் சண்டார விட்டு போய் டேய்.
அண்ணா
அப்ப என்னடா ஆயி போச்சு?
எங்கடா ஆலம், எங்கடா ஆலாமரம், எங்கடா ஆலாமரம்?
டேய் என்ன டேய் டேய் என்ன ஆயி போச்சு?
என்னதான் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
உங்க அம்மா ஒருவேளை மசனாய்க்குதுன்னு பத்துறாளா? மச பிடிச்ச மாதிரி அடிக்கிறான்.
அண்ணா நீ பாட்ட பாட்டு எனக்கு புடிச்சு போச்சு.
ஆ பாப்பாம்.
அண்ணா பார்க்கலாம் மறுபடியும் கூப்பிடு.
பாப்பா என்னடா?
ஓய் ஓய்
இல்ல டேய், இல்ல எனக்கு தான் லோடு இருக்குது.
அட ஊங்கல,
ஆமா.
ஆமா,
அட ஊம்பலியா?
ஏய்
ஏய்
ஓய் அட அப்பன், ஏ அப்ப புண்டா.
எங்க அப்பா நீ. ஆமா. ஏய் அதான் அண்ணா.
ஓய் சரி ஏமா இந்த நகையெல்லாம் புதுசா?
ஏ ஆமாடி. ஆமா பாரு.
இந்த நகையெல்லாம் எங்க வாங்குனது?
ஏய் இங்க தாண்டி குளங்கொண்டையில.
அட கொலங்கொண்டையில.
ஆமா.
ஏமா இந்த நகை ஒவ்வொன்றும் எத்தனை எத்தனை கிலோ வரும்?
ஓய் எதை கேக்குற?
நகை நகை இந்த ரெண்டா இந்த ரெண்டா செடி இருக்குதுல்ல, இந்த நகை இந்த நகை எவ்வளவு வரும்?
நகையா? ஆமா, ஒரு கால் கிலோ வரும்.
அட கால் கிலோ தான் வருமா?
ஆமா.
ஒன்று ஒரு முந்நூறு கிராம் நானூறு கிராம் தான்.
அடுத்த தரம் வாங்கிட்டு போய் வருத்துன
இல்லையா வேணாம் வேணாம். சரி சரி சரிம்மா.
அப்புறமா பின்னாடி எடுத்து தரேன்.
அட எடுத்துற.
ஆமா.
எங்கடா கட்டுற வேலை செய்வாங்க, எங்கடா பழைய பஞ்சு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து உள்ள வச்சு.
ஏய் அண்ணா என்னோட பேரை சொல்லவா?
ஆ ஆ அப்படியே ஆகட்டும். ஆ கொள்ளல.
அப்படி ஆகட்டும்.
ஆ ரைட். டேய் கொள்ளடா.
அந்த ரக்கல் மாதர் மெத்த சுந்தீர வடிவமுள்ள ஓடி விடாத.
ஓடி விடாத.
போட்டு.
சுந்தரவல்லி என்னுமாது நானே. ஆயிரம் மின்னலில ஒரு ஜோதிபதி மின்னலை போல் நான் நடந்து என் பின்னே தட குலுங்க. ஓ அண்ணா, ஓய் சுந்தரவல்லி என்னுமாது நானே. அந்த ரங்கர் மாதர் மெத்த சுந்தீர வடிவமுள்ள ஆஹா சுந்தரவல்லி தாதி.
ஏய் நாரகல புண்டா, கீழே என்ன தெரியுது? மேல பார்த்து ஊத. ஆ ஏண்டா கீழே என்ன தெரியுது? போட பிள்ளை அழகான பிள்ளை வந்துக்கிறா, பிள்ளை பார்த்து ஊதுறா. நான் தான் லைட் போடுறதுக்கு என்னடா இது உனக்கு?
தொப்பூர்லயே தூக்கி வச்சுட்டு வந்திருக்கீங்க.
என்ன தொப்பூர் காவாயியா?
ஆ தொப்பூர் காவாயிடுறா கனவாயிடா.
பவுடர் போட்டு கோமலாச்சி பண்ணிட்டு எல்லாமே பெருசுல சிறுசுல ஆயா அம்மான்னு கேட்டுட்டு திரியுறீங்க எல்லாம்.
அதான் ஏய் வரமாட்டதான் சரி, தொண்டை வேற மங்கிச்சு அவனுக்கு.
ஆ? ஏய், தொண்டையே மகுது என்னமா மகுது என்னடா நீ என்ன டேய் நாங்க டேய் நாங்க பழகி விட்டோம்னா கூத்து நாங்க பழகி விட்டோம்னா ஆ ஆ அப்படி மனசுல கொஞ்சமா நினைச்சு பேசு.
போடாவுல. ஏய் என்னது சக்கரா? சரி விடு, பேசுற விடு. ஆ சரி விடு.
அண்டாடா, என் பேரை சொன்னதே உன் காதல் நுழைச்சா இல்லையாடி?
ஆ ஆ இல்ல ஒரு கால் செவிடாய ஒரு பக்கம் தான் கேட்கும், அது ஒரு பக்கம் காது இதாக கேட்க மாட்டேங்குது.
ஏ அப்படியா?
ஆ ஆ அந்த ரங்க மாதிரி வச்சுடா சுந்தர வடிவம் இல்ல.
அண்டாடா, அந்த ரக்கல் மாதர் வச்ச சுந்தீர வடிவம் இல்ல, ஆயிரம் மின்னலில ஒரு ஜோதிபதி மின்னலை போல நான் தான் தனம் தந்து என் பின்னே திறக்குழுங்க.
சரி சரிம்மா. ஆ ஆ
என்னுடைய பேரோ சுந்தரவல்லி தாதி என்று தெரிவிக்கலாம்.
ஓ சுந்தரவள்ளி தாதி.
ஆமா,
அப்படி சுந்தரவள்ளி தாதியாக இருந்தாலும் பெற்றெடுத்த தாய் தந்தை யாருமா?
அப்படி ஆகட்டும்.
ஆ
பத்து மாத சுமதி ஓ சுமதி
அம்மா பேர் சொல்லு.
இதுவர் தந்த யாரோ பெற சொல்லே. இதுவர் அந்த யாரோ கனகவல்லி. பெற்றெடுத்த தந்த யாரோ தந்த யாரோ. கொடி பத்து மாதம் இது ஒரு தாயாரோ கனகவல்லி. ஆஹா, இது ஒரு தந்தை யாரோ. அட்டாத்தா பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரத்து நீராடி என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரோ கனகவல்லி கனக கனகராஜன் என்று தெரிவிக்கலாம்.
அம்மம்மா பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் வினாடி. ஓ, கனகராஜன் கனகவல்லி.
ஆமா.
சரி சரிம்மா.
அப்படியா இருந்தாலும் எதற்காக நீ இவ்வளவு வேகமா ஓடி வந்த?
அப்படியாக இருந்தாலும் மகாராணியாக விளங்கக்கூடிய கோகிலாதேவி அம்மா உங்களை அதிகமாக அழைத்தார சொன்னார்.
ஆ, அப்படியா?
ஆமா.
வாடி போலாம்.
அட ஓகலா ஆமா.
ஏய், போகலாமா?
போகலாமா? போகலாமா? சபையார்களே, விதவிதமாகத்தானே கோகிலாதேவியை கவனாக விளங்கக்கூடிய பாஞ்சால மன்னன் சபை தர்பார் ஒரு ஆள் மன்ற விஷயம் அறியலாம்.